லேவியராகமம் பத்தொன்பது முப்பத்தி இரண்டு. கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன்
நரைத்தவனுக்கு முன்பாக எழுந்து முதிர் வயதுள்ளவன் முகத்தை கனம் பண்ணி உன் தேவனுக்கு பயப்படுவாயாக, நான் கர்த்தர்.
நரைத்தவனுக்கு முன்பாக எழும்பணும். தமிழ் கல்ச்சர் அழகா இருக்கு பைபிள்ல. வயசானவங்க வந்தா என்ன செய்யணும்? அதை விட வயசு குறைஞ்சவங்க என்ன செய்யணும்? நம்ம யாரும் எழும்பி நிற்போம்? யாராவது நிற்போமா? நம்மளை விட கனம் வயசு மூத்தவங்க. அதுல சொல்லியிருக்கிறது, முதிர் வயது உள்ளவன் முகத்தை நீ என்ன செய்யணும்? கனம் பண்ணணும். இதைத்தான் தீமோத்தேயுக்கு பவுல் சொல்லி கொடுத்தார். முதிர் வயது உள்ளவனை நீ என்ன நினைக்கணும், என்ன எப்படி கனம் பண்ணணும்? தகப்பனை போல. ஒன்னு தீமோத்தேயு ஐந்து ஒன்று ரெண்டு.
முதிர் வயதுள்ளவனை கடிந்து கொள்ளாமல் அவனை தகப்பனைப் போலவும் பாலிய புருஷரை சகோதரரை போலவும் முதிர் வயதுள்ள ஸ்திரீகளை தாய்களைப் போலவும் பாலிய ஸ்திரீகளை எல்லா கற்புடன் சகோதரிகளைப் போலவும் பாவித்து புத்தி சொல்லு.
எப்படி இருக்கு பாத்தீங்களா? முதிர் வயது உள்ளவர்களை நாம் கனம் பண்ண வேண்டும். நம்ம எப்படி கனம் பண்றோமா? நம்ம வீட்டுல வயசானவங்களெல்லாம் நம்ம என்ன கனம் பண்றோம்? ஒண்ணுமே நம்ம கனம் பண்றது இல்ல. நம்ம வயசானவங்கள இந்த நாட்களுக்கு மதிப்பே கிடையாது. நம்ம சபைகள்ல நம்முடைய வீடுகள்ல எல்லாம் அந்த அளவு மதிப்பு இல்லை. பழைய காலங்கள்ல பாத்தீங்கன்னா வயசானவங்களுக்கு ரொம்ப மரியாதை கொடுப்பாங்க. இப்ப அதெல்லாம் போயிடுச்சு. ஏன்னா இப்ப வந்து மரியாதையை நம்ம வீடுல நம்ம பிள்ளைகளுக்கு என்ன செய்யல, நம்ம போதிக்கிறது இல்ல. உங்க பிள்ளைகளுக்கெல்லாம் நீங்க மரியாதையை சொல்லி கொடுக்குறீங்களா? எல்லாம் இந்த ஆடு மாடு மாய்க்கிற மாதிரி தான் பேசுறோம். புருஷனை மனைவி நீன்னு சொல்றாங்க, அப்படித்தானே? பிள்ளைகளை பெற்றோர்கள் பிள்ளைகளை எப்படி பார்த்து பேசுறாங்க? இல்ல விட்டா பிள்ளைகள் பெற்றோர்களை என்ன சொல்லுது? ஒன்னும் நீங்க வாங்க அவங்க இவங்கெல்லாம் ஒண்ணுமே சொல்லாது. எல்லாம் நீ வா போ, எல்லாம் மரியாதை குறைவான வார்த்தைகள். அப்படி பேசும்போது ஆட்டோமேட்டிக்கா அதே பழக்கம் தான் வரும். நீங்க அதெல்லாம் சொல்லி கொடுக்கறதே கிடையாது. ஏன்னா பிள்ளை பேசினா போதும், அது என்ன மரியாதை கொடுத்தாலும் சரி முடிக்க கொடுக்காட்டாலும் சரி, எல்லாரும் மரியாதை இல்லாம தான் பேசுறாங்க. நான் இங்கேயும் வந்து பார்த்துட்டேன். சவுத்து தான் ரொம்ப நல்லா இருக்கும்னு பார்த்தேன், சவுத்து அதை விட ஒஸ்டா இருக்கு. சில இடங்கள்ல அழகாக சொல்லிக் கொடுக்குறாங்க, மரியாதையான வார்த்தைகள், சுத்தமான பாஷைன்னு செப்பனியால சொல்லியிருக்கு. உன்னுடைய பாஷையை ரட்சிக்கப்பட்ட உடனே எப்படி மாத்துவேன்? சுத்தமான பாஷையா மாத்துவேன். செப்பனியா மூணு ஒன்பதா?
ஒன்பது ஒன்பது.
ம்,
அப்பொழுது ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டு ஒருமனப்பட்டு அவருக்கு ஆராதனை செய்யும்படிக்கு நான் அவர்கள் பாஷையை சுத்தமான பாஷையாக மாற பண்ணுவேன்.
சுத்தமான மரியாதையான வார்த்தைகள் பேசணும்.
அவசியமில்லாத தரக்குறைவான வார்த்தைகள் நம்ம பேசக்கூடாது. கெட்ட வார்த்தைகள் ஒன்று உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம். கேட்கிறதுக்கு பக்தி விருத்திக்கு ஏதுவான வார்த்தைகள் இருந்தால் அதையே பேச கடவீர்கள். உங்க தாயை நீ மதிக்கலைன்னா உன்னைய ஒருத்தனும் மதிக்க மாட்டான். வயசானவங்களை ஒரு ஜென் கதையை படிச்சேன். ஒரு ஒரு தகப்பனார் வயசானவர், இவர் சாவாரா சாவாரா சாவாரான்னு அவனும் பார்த்து அவர் என்ன செய்யறது இல்ல, சாகவே இல்லை. அதனால இவனுக்கு ரொம்ப வருத்தமா போச்சு, இருந்தாலும் போகவே மாட்டேங்கிறாரு. கடைசியில ஒரு சவப்பெட்டியை அழகா ரெடி பண்ணி கொண்டு வந்து, டைம் ஆகி போச்சு, நானும் எதிர்பார்த்து பார்த்தேன், ஒண்ணுமே என்ன செய்யல, நடக்கலன்னு சொல்லி அவர் தூக்கி எதுக்குள்ள வச்சுட்டான், சவப்பெட்டியில வச்சு இழுத்துக்கிட்டே மலைக்கு போயிட்டான். செத்தா சாவறான், சாவாட்ட போறான், அந்த பெட்டியோட தூக்கி எங்க எங்க போட்டுருவோம், ஆள மலையில இருந்து திருநெல்வேலி தூக்கி போட்டுடலாம், முடிஞ்சு போட்டு ஒரே நல்ல பிரச்சனை முடிஞ்சுட்டு இழுத்துட்டு போயிட்டானா. கயிறை வச்சு கட்டி இழுத்துட்டே போயிட்டான். உச்சிக்கு போன உடனே அவர் தட்டினாராம், தம்பி தம்பி திறப்பான்னு சொல்லி. யார? பையனை. என்னடா இவ்வளவு நேரம் அமைதியா இருந்துட்டு இருந்தாலும் இப்போ கடைசி ஏதாவது சொல்றாரு, அப்ப ஏதாவது வச்சுட்டு கிச்சிட்டு ஏதாவது புதையல் கிதையல் எங்கேயாவது புதைச்சி வச்சிருக்காரோ நம்மகிட்ட சொல்லாம விட்டுட்டு இப்போ சொல்லதுக்கு போறாரு போல இருக்கு கடைசி நேரம்ட்டு கதவை திறந்தான். அந்த பெட்டியை பெட்டியை திறந்தானே அவர் வெளியே வந்துட்டாராம். என்னன்னு கேட்டான், இப்ப என்ன என்ன பேச போறீங்க? ஒண்ணு இல்ல, இந்த பெட்டி ரொம்ப அழகா கம்ஃபர்ட்டா இருக்கு, எனக்கு எப்படி இருந்துச்சு ரொம்ப, இவ்வளவு நேரம் நீ பெட்டியை பிடிச்சி இழுத்துட்டு வந்த இவ்வளவு தூரத்துக்கு கொண்டு வந்துட்ட, ஆனா பெட்டி நல்லா வசதியா இருக்கு, இந்த பெட்டியை வேஸ்ட் பண்ணிடாத, நல்லா காஸ்ட்லியா நீ செஞ்சிருக்க, இந்த பெட்டியை என்ன செஞ்சிடாத, வேஸ்ட் பண்ணிடாத, உனக்கு நான் சாகணும் அவ்வளவுதானே, நான் செத்துறேன், இந்த பெட்டியை வீட்டுக்கு கொண்டு போ, உன் பையனுக்கு யூஸ் ஆகும்னு சொல்லிட்டாரு. உன் பையன் இதை என்ன செய்வான், டைம் வரும்போது இதை யூஸ் பண்றதுக்கு அவனுக்கு நல்லா இருக்கும். யாருக்கு? பையனை புதைக்கிறதுக்கு இல்ல, யார? ஒன் டைம் வரும்போது உன் பையன் இதே மாதிரி பெட்டியை கட்டி இழுத்துட்டு வர்றதுக்கு பெட்டி இல்லாம போயிடும், நான் வேணா நெஞ்சிடறேன் செத்து போயிடுறேன்டான்னு சொல்லி விழுந்துட்டார். அதுக்கு பிறகுதான் அவன் யோசிச்சான், ஓ இந்த பெட்டி நம்ம கொண்டு போனா திருப்பி நம்மளை நம்ம யார் இழுத்துட்டு வர போறா? வயசான காலத்துல இருக்கிறவங்களை நீங்க என்ன மதிக்கிறீங்கன்னு பாருங்க. மதிப்பு கொடுக்குறீங்களா? நான் சொல்லியிருப்பேன், ஒரு வீட்டுல பையன் வந்து பையன் அவங்க அப்பாவை அடிச்சுட்டான், அடிச்சு கேட் வரைக்கும் கொண்டு வந்துட்டான். இனிமே இந்த வீட்டுக்குள்ள கால் வைக்க கூடாது. கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளும் போது அப்பா சொன்னாராம், நிறுத்து போதும், எதுக்கு நான் எங்க அப்பாவை அடிச்சு இது வரைக்கும் தான் கொண்டு வந்தேன், நீ என்னன்னா அதை தாண்டி வெளியே கொண்டு வருவ போல் இருக்கேன். எப்படி மதிப்பு கொடுக்குறாங்கன்னு யோசிச்சு பாருங்க. நீங்க உங்க தாய் தகப்பனுக்கு எப்படி மதிப்பு கொடுத்தீங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. டைம் ஆக போகுது உங்களுக்கு. அதே தான் உங்க பிள்ளைகள் செய்ய போறாங்க. முதிர் வயது உள்ளவனை நீ என்ன செய், கனம்.